வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைக்கு எதிராக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி சார்பில் வரும் நவம்பர் இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை ஆதரிப்பதாக அதிமுக அறிவித்துள்ளது.
S I R எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைக்கு ஆரம்பம் முதலே எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதன் மூலம் தேர்தல் ஆணையம் ஆளும் பாஜக அரசுக்கு துணை போவதாகவும் அவை குற்றம் சாட்டின. இது ஒருபுறம் இருக்க, அடுத்ததாக தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட பனிரெண்டு மாநில யூனியன் பிரதேசங்களில் இன்று முதல் எஸ்ஐஆருக்கான நடவடிக்கை தொடங்க இருப்பதாக அறிவித்திருக்கிறது தலைமை தேர்தல் ஆணையம். இந்நிலையில் எஸ்ஐஆருக்கு எதிரான அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக கூட்டணி கட்சிகளுடனான கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு, விசிக எம்பி ரவிக்குமார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற சந்திப்பில் S I R தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் வரும் நவம்பர் இரண்டாம் தேதி நடைபெறும் என மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கிற பணி வழக்கம் போல நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை யாரும் நாங்கள் எதிர்க்கவில்லை. அந்த முறையிலே வாக்காளர் பட்டியல் திருத்துவதை நாங்கள் எதிர்க்கவில்லை. ஆனால் S I R என்கிற முறையில் வாக்காளர் பதிவு சீர்திருத்த தீவிர சீர்திருத்தம் என்கிற பெயரில் குடியுரிமையை இதில் இணைத்து பார்க்கிற அந்த முயற்சியானது நம்முடைய வாக்குரிமை பறிப்பதோடு குடியுரிமையும் சேர்த்து பறிக்கிற ஆபத்து அதில் இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் அதை நாம் எதிர்க்கிறோம்.
இப்படி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். தமிழ்நாட்டிலே அவர்கள் இந்த சீர்குலைவு வேலையை செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்பதை நாங்கள் வேண்டுகோளாக வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக அவர்களுடைய சதித்திட்டம் இங்கே நிறைவேறாது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்திற்கு யாரையெல்லாம் அழைக்கலாம் என்பது போல கூட்டணி கட்சி தலைவரிடம் கருத்தை கேட்டார். நான் நம்முடைய கொள்கை ரீதியாக எதிரியாக இருந்தாலும் பாரதிய ஜனதா, அதிமுக, தவெக உள்ளிட்ட நாம் தமிழர் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளையும் நாம் அழைக்க வேண்டும்.
கூட்டம் முடிந்ததும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தேர்தலுக்கு மிக நெருக்கத்தில், அதுவும் பருவமழை காலமான நவம்பர் டிசம்பர் மாதங்களில் S I R நடவடிக்கை மேற்கொள்வது நடைமுறை சவால்கள் நிறைந்தது என்றும், மக்களின் வாக்குரிமையை பறித்து பாஜகவுக்கு சாதகமாக தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் சதியாக அமைந்துள்ளது எனவும் குறிப்பிட்டார். மக்களின் வாக்குரிமைதான் ஜனநாயகத்தின் அடிப்படை என்றும், அதனை பறிக்க துணியும் ஜனநாயக படுகொலையை எதிர்த்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் எனவும் முதலமைச்சர் பதிவிட்டார். இதனிடையே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை முழு மனதுடன் வரவேற்பதாக அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் அவசியமான ஒன்று என அறிக்கை வெளியிட்டுள்ள பாஜக மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையால் திமுகவின் முறைகேடுகள் அம்பலமாகும் என விமர்சித்துள்ளார்.